இந்த போதைப் பொருளை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், உலகத்தில் பல போர்கள், பல யுத்தங்கள் பல விதங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த கொரோனாவை கூட ஒரு உலக யுத்தத்தினுடைய ஒரு டெக்னிக் என்று சொல்லக்கூடிய நிலைமைக்கு இந்த கொரோனாவும் மாறிவிட்டது. அதே போன்று ஆயுதங்கள் சுமந்து போர் செய்யக்கூடிய காலங்கள் தற்பொழுது மாறி வேறு வேறு விதங்களில் உலகத்தில் யுத்தங்களை செய்யக்கூடிய நிலைமைக்கு மாறிவிட்டார்கள். இப்பொழுது வல்லரசுகளாக இருக்கக்கூடியவர்கள் கூட மக்கள் தனக்கு அடிமையாக இருக்க வேண்டும், தான் சொல்வதை கேட்க வேண்டும் என்பதற்காக வேண்டியும் பொருளாதாரத்தை, தன்னுடைய நாட்டின் பொருளாதாரத்தை மேலும் முன்னேற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டியும் இந்த போதை வஸ்துக்களை உலக அளவில் விரிசல் படுத்தி உலக அளவில் அதனை சப்ளை செய்யக்கூடிய ஒரு நிலைமையை நாங்கள் பார்க்கின்றோம். இது ஒரு வகையில் ஒரு யுத்தமாக, போதை பொருள் பாவனை யுத்தமாகவும் இதை வந்து எங்களால் பார்க்க முடியுமாக இருக்கின்றது. என்றால் அவர் ஆயுதம் ஏந்தி ஒருவர் யுத்தம் செய்வதனுடைய நோக்கமே பிறர் அடிமையாக இருக்க வேண்டும், பொருளாதார சுரண்டல்களை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான். அதே போன்று இந்த போதை பொருள் மூலமாகவும் அவற்றை மிகவும் இலகுவாக அதனை எடுத்துக்கொள்ள முடியும் என்பதன் காரணமாக பல வல்லரசு நாடுகள் இந்த திட்டத்தை அமுல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், முதலாம் ஓபியம் யுத்தம் என்ற ஒன்று 1839ஆம் ஆண்டு நடைபெற்றது. அது பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கும் சீன அரசாங்கத்துக்கும் இடையில் இடம்பெற்ற ஒரு மிக முக்கியமான ஒரு போர். ஏனால் அந்த காலத்தில் சீனாவில் அதிகமான மூலிகை மருத்துவங்கள் அங்கு இருக்கின்றன. அதில் மிக முக்கியமானதுதான் அபின் என்ற அந்த செடி. அந்த அபின் செடியை பிரிட்டன் சீனாவிடமிருந்து வாங்கி கொண்டிருந்தது. அதன் மூலமாக குறுகிய லாபமே அவர்கள் அடைந்து கொண்டிருந்தார்கள். அந்த லாபத்தை இன்னும் ஈட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி சீன அரசாங்கத்தோடு யுத்தம் செய்து அங்கிருந்து அந்த அபின் செடிகளை கொள்ளையடித்தார்கள். இது முதலாம் ஓபியம் யுத்தம் என்று சொல்லப்படும். அதே போன்று இரண்டாவது ஓபியம் யுத்தம் என்பதும் நடைபெற்றது. 1860இல் அதே பிரிட்டன் அரசாங்கத்துக்கும் அதே சீன அரசாங்கத்துக்கும் இடையில் இந்த யுத்தம் நடைபெற்றது. அவற்றின் மூலமாக சீனாவிலிருந்து கடத்திய பல போதைப் பொருட்களை முழு உலகுக்கும் சப்ளை செய்து முழு உலகத்தில் இருக்கக்கூடியவர்களையும் இதற்கு அடிமையாக்கி தன்னுடைய பேச்சை கேட்கக்கூடியவர்களாக அவர்கள் மாற்றிவிட்டார்கள். அதே போன்று கிட்டத்தில் எமக்கு தெரிந்த காலத்தில் நடைபெற்ற ஒரு மூன்றாவது ஓபியம் யுத்தம் என்று கணக்கிடக்கூடிய அளவுக்கு ஒரு யுத்தம் நடைபெற்றது. அது 2001ஆம் ஆண்டு அமெரிக்கா ஆப்கானிஸ்தானோடு செய்து கொண்ட அந்த யுத்தம். அந்த யுத்தத்தில் ஆப்கானிஸ்தானில் இருந்த அபின் செடிகளை கடத்தி அதன் மூலமாக பல லாபங்களை அமெரிக்கா ஈட்டியது. என்றால் ஆப்கானிஸ்தானிலிருந்து அதாவது முறைப்படி அவர்கள் பெற்ற அந்த அபினின் மூலமாக கிட்டத்தட்ட 1.5 ட்ரில்லியன் டாலர் லாபம் ஈட்டினார்கள் அமெரிக்கர்கள். ஆனால் ஆப்கானிஸ்தானை யுத்தம் செய்து அங்கிருந்து கைப்பற்றி அந்த அபின் செடிகளை கைப்பற்றிய பிறகு கிட்டத்தட்ட 4லிருந்து 9 ட்ரில்லியன் டாலர் அவர்களுடைய லாபத்தை அதிகரித்துக் கொண்டார்கள். இது கிட்டத்தட்ட 820 டன் மாதா மாதம் அவர்கள் சேமிப்பாக வைத்து முழு உலகத்துக்கு வைத்தியத்துறையிலும் வேறு வேறு அடிமைத்தனம் இது பண்ணலும் அவனுடைய வியாபாரத்தை மேலோங்க செய்வதற்காக வேண்டியும் இவ்வாறு பல வழிகளில் அவர்கள் இந்த அபினை கடத்தி முழு உலகத்துக்கும் சப்ளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று தற்பொழுது கூட கொலம்பியா நாட்டை, அங்கு கொக்கைன் எடுப்பதற்காக வேண்டி கொலம்பியா நாட்டை கூட தன்னுடைய கட்டுப்பாட்டில் அமெரிக்கா வைத்துள்ளது. எனவே இதன் மூலமாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது இது ஒரு சர்வதேச நடவடிக்கை, ஒரு சர்வதேச ரீதியாக மக்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் ஏதோ ஒரு வகையில் கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படையில் செயற்படுத்தப்படக்கூடிய ஒரு திட்டம் என்பதை எம்மால் விளங்கிக் கொள்ள முடியுமாக இருக்கின்றது. இமாம் ஹசனுல் பஸ்ரி ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிட்டார்கள், லவ் கானல் அக்லு யுஷ்தரா, இந்த புத்தி என்பது வாங்கப்படக்கூடிய ஒரு பொருளாக இருந்தால் லதகால அன்னாசு ஃபீ சமனிஹி, மக்கள் அதனுடைய பெருமதியை கூட அதிகமாக கூட்டி இருப்பார்கள். ஆனால் ஃபல் அஜபு, ஆச்சரியமான விஷயம் என்னன்னு சொன்னால், மிம்மா யஷ்தரி பிமாலிஹி, அந்த புத்தியை இல்லாமலாக்கக்கூடியதை சல்லி கொடுத்து மக்கள் வாங்குகிறார்களே, இது பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு விடயம் என்று இமாம் ஹசனுல் பஸ்ரி ரஹிமஹுல்லா அவர்கள் கூட ஆச்சரியப்பட்ட ஒரு செய்தியை குறிப்பிட்டுள்ளார்கள்.